வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு தெலுங்கு சமுதாய அமைப்புகள் மற்றும் தமிழ்நாடு நாயுடு ஐக்கிய கூட்டமைப்பு சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய தமிழ்நாடு தெலுங்கு சமுதாய அமைப்புகளின் பொதுச் செயலாளர் அனந்தராமன் அவர்கள் பேசுகையில், தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் எனவும், மத்திய அரசு அறிவித்த ews இடஒதுக்கீட்டை தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும் என்று கூறினார். தெலுங்கு மொழி சிறுபான்மை சான்றிதழ் பெறுவதில் தமிழக அரசின் சரியான வழிகாட்டுதல் இல்லாத காரணத்தினால் பல்வேறு மாவட்ட தாசில்தாரர்கள் வேண்டுமென்று இளைஞர்கள் தருவதாக அவர் குறிப்பிட்டார். பலமுறை நாங்கள் முதல்வரை சந்திக்க முயன்றும் அவரை சந்திக்க முடியவில்லை என்று கூறினார். மேலும் பேசிய அவர், கடந்த அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் TALMEDCO என்ற ஒரு அமைப்பை மொழி சிறுபான்மை மக்களுக்காக சட்டசபையில் அதிமுக அரசியல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது எனவும், அதன் பிறகு பதவியேற்ற திமுக அரசு அதனை கிடப்பில் போட்டுவிட்டது எனவும், சிறுபான்மை ஆணையத்தை மத சிறுபான்மை ஆணையம், மொழி சிறுபான்மை ஆணையம் என்று ஏற்படுத்த வேண்டும் என்று கூறினார். தெலுங்கு மக்களை புறக்கணிக்கின்ற ஒரு உள்நோக்கம் தமிழக அரசிற்கு இருக்கிறது. தேர்தல் நேரத்தில் வாக்குகளை மட்டும் பெற்றுக் கொள்கிறார்கள். முதல்வரை எங்களால் பார்க்க முடியவில்லை. இது மிகவும் பெரிய வருத்தமாக உள்ளது என்று கூறினார். சில தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லும் சிலர் தெலுங்கு மக்கள் வந்தேறிகள் ஆந்திராவுக்கு செல்லுங்கள் என்று கூறுகிறார்கள். இந்த பிரிவினைவாதம் வேண்டாம், மக்களை பிரித்து பார்க்க வேண்டாம், உங்கள் கொள்கையில் வெற்றி பெறுங்கள் என்று அவர் கூறினார். தமிழகத்தில் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் தெலுங்கு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் எனவும், அவர்கள் வாக்குக்காக மட்டும்தான் எங்களை தேடி வருகிறார்கள். எனவே நாங்கள் அரசியல் சாசன சட்டத்தின்படி எங்களுடைய கோரிக்கைகளை நீதித்துறை மூலமாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கு மக்களை ஒன்றிணைத்து அரசியல் அதிகாரம் பெற முடிவு செய்துள்ளோம் என்று அவர்கள் தெரிவித்தனர்.